ஆதிசங்கரர் தன்னோட ஞானத்தால பல பேரோட வாதாடி வெற்றி பெற்றிருக்கார். அந்த மாதிரி ஒரு தடவை சங்கரர் கிட்ட வாதாடி தோற்றவர் அபிநவ குப்தர். ஆனா இவரால சங்கரருக்கு உடல் உபாதை ஏற்பட்டது. இதனால சங்கரர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அப்போ சிவபெருமான் சங்கரர் கனவுல தோன்றி திருச்செந்தூர் போகும்படி சொல்றாரு. சங்கரரும் திருச்செந்தூர் செந்திலாண்டவன் கோவிலுக்கு போனாரு. அப்போ அங்க ஒரு பாம்பு முருகப்பெருமான வணங்குறத பாக்குறாரு. உடனே பக்தி பரவசத்தோட முருகப்பெருமானின் பெருமைகளை சொல்லும்படி 33 பாடல்களை பாடினாரு. அப்போ அவருக்கு நேரில் காட்சியளித்த முருகப்பெருமான் தன் கைகளாலேயே பன்னீர் இலையில விபூதி கொடுக்கிறார். இதனால சங்கரரோட உடல் உபாதையும் சரியானது. புஜங்கம் அப்படின்னா வளைந்து செல்லும் பாம்பு அப்படின்னு அர்த்தம். சங்கரர் எழுதிய பாடல்கள்ல இருக்க சொற்களும் பாம்பு மாதிரி வளைந்து வளைந்து அமைக்கப்பட்டதால இந்த பாடல் சுப்பிரமணிய புஜங்கம் அப்படிங்கிற பேரை பெற்றது.